Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஒரு கப் பொரியும் தேங்காயும் வச்சு ஒரு அருமையான ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். ஏதாவது சாப்பிடணும் அப்படின்னு தோன்ற டைமில் வீட்டில் பொரி இருந்தால் போதுங்க, டக்குன்னு ஒரு 15 நிமிஷத்தில் செஞ்சிடலாம். டேஸ்ட்டும் அட்டகாசமாக இருக்கும். குழந்தைகள்லேருந்து பெரியவங்க முடிக்கு விரும்பி சாப்பிட்ற டேஸ்ட்டில் இருக்கும். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இன்றைக்கி ஒரு அகலமான பாத்திரம் எடுத்துக்கலாங்க. அதில் 2 கப் அளவுக்கு பொரி எடுத்திருக்கேன். எல்லா பொருளும் இதே கப்பில் மெஷர் பண்ணி எடுத்துக்கலாங்க. பொரி நல்லா மொறு மொறுன்னு இருக்கிற மாதிரி எடுத்துக்கோங்க. 2 கப் பொரியும் இதில் சேர்த்துனதுக்கப்புறமா இதில் மூழ்க அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி ரொம்ப அதிகமாக சேர்த்துற வேண்டாம். இந்த பொரி மூழ்க அளவுக்கு தண்ணி சேர்த்துனோம்னா போதும். சேர்த்துட்டு ஒரு குறைஞ்சது ஒரு 10 நிமிஷம் இந்த பொரியை அந்த தண்ணியில் ஊற வச்சு எடுத்துக்கலாங்க. ஒரு 10 நிமிஷம் ஊறி வரட்டும், பார்க்கலாம். அடுத்ததான் ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சுக்கலாங்க. அதில் எந்த கப்பில் பொரி எடுத்தோமோ அதே கப்பில் 1 கப் அளவுக்கு பொடிச்ச வெல்லம், 2 கப் பொரிக்கு 1 கப் அளவுக்கு பொடிச்ச வெல்லம் சேர்த்துட்டு அதில் அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். கம்பி பதம் பாகு பதம் எதுவும் தேவையில்லைங்க. இந்த வெல்லம் நல்லா கரைஞ்சி வந்தால் போதும். இப்போ வெல்லம் நல்லா கரைஞ்சி வந்துருச்சு. ஃப்ளேம் ஆஃப் பண்ணிவிட்டு இது கொஞ்சம் கூட சூடு இல்லாமல் நல்லா ஆற வச்சு எடுத்துக்கலாங்க. அடுத்தது இப்போ ஒரு 10 நிமிஷம் ஆயிடுச்சு. பாருங்கள், பொரி நல்லா ஊறி வந்திருக்கு. நம்ம சேர்த்துன தண்ணி முதல்ல பத்தாத மாதிரி இருந்துச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா தண்ணி நம்ம சேர்த்துனது எந்த அளவுக்கு அதிகமாக இருக்குது பாருங்கள். இந்த பொரியை நல்லா அந்த தண்ணியிலேருந்து நல்லா பிழிஞ்சு எடுத்து வச்சுக்கலாம். அடுத்ததாக ஒரு மிக்சர் ஜார் எடுத்துக்கலாங்க. அதில் அரை கப் அளவுக்கு தேங்காய் சேர்த்துக்கலாம். தேங்காய் பார்த்தீங்கன்னா நல்லா உள்ளங்கை அளவுக்கு ஒரு சில்லு அளவுக்கு தேங்காய் எடுத்திருக்கேன். எடுத்துருக்க 2 கப் பொரிக்கு இந்த அளவுக்கு தேங்காய் சேர்த்துனா போதுமானதாக இருக்கும். இந்த தேங்காயை தண்ணி எதுவும் சேர்க்காம நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. நீங்கள் துருவியும் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி அப்படியே முழுசாக சேர்த்து இந்த மாதிரி நல்லா நைஸாக அரைச்சி எடுத்திருக்கேன். இந்த மாதிரி அரைச்சதுக்கப்புறமா இது கூட ஏற்கனவே நம்ம ஊற வச்சிருந்து தண்ணியிலிருந்து வடித்து வச்சுருந்தோம் இல்லைங்களா, அந்த பொரியை இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அடுத்ததான் நம்ம கரைச்சி வச்சுருந்த வெள்ளைப்பாகு நல்லா சூடு ஆறுனதுக்கப்புறமா இதில் வடிகட்டி சேர்த்துக்கலாங்க. நம்ம கரைச்சி வச்சுருந்த அந்த வெள்ளைப்பாகு முழுசாக அப்படியே சேர்த்துக்கலாம். நம்ம கரெக்டாக 2 டம்ளர் பொரிக்களவாக தான் இனிப்பு சேர்த்துருந்தோம். அதனால் கரைச்சி வச்சுருந்த வெள்ளைப்பாகு முழுசாக இது கூட அப்படியே சேர்த்துக்கலாம். தண்ணி எதுவும் சேர்க்க வேண்டாங்க, வெள்ளைப்பாகு மட்டும் சேர்த்தனா போதும். கடைசியாக இது கூட ஒரே ஒரு ஏலக்காய் சேர்த்துக்கலாம். ஏலக்காய் உங்கள் விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி கூடவோ குறைவோ சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது நல்லா மைய அரைச்சி எடுத்துக்கிடுங்க. கொர கொரன்னு இல்லாமல் நல்லா நைஸாக மைய அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ காமிச்சிருக்க பாருங்கள், நான் தண்ணி எதுவும் சேர்க்கலை. நம்ம சேர்த்துனா அந்த வெள்ளை தண்ணியிலேயே அரைச்சி எடுத்து தான் இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்து வச்சுக்கணுங்க. இப்போ எடுத்து ஓரமாக வச்சுருவோம். அடுத்ததான் ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சுட்டு அதில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாங்க. நெய் ரொம்ப அதிகமாக தேவைப்படாதுங்க. மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா ஒரு 2 டேபிள் ஸ்பூன் நெய் இருந்தாலே போதும், சூப்பராக செஞ்சிடலாம். 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துனதுக்கப்புறமா நெய் இலகுனதுக்கப்புறம் இது கூட 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கோதுமை மாவு சேர்த்துக்கலாங்க. இந்த கோதுமை மாவு ஒரு 2 நிமிஷத்துக்கிட்ட இந்த நெய்யை நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். லைட்டாக பொன்னிறமாக மாறி நல்லா வறுப்பட்டமான வரணும், அந்த அளவுக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கலாங்க. இந்த கோதுமை மாவு சேர்த்து செய்யும் போதும் டெக்ஸ்டரும் உங்களுக்கு நல்லா திக்காக இருக்கும். அதே மாதிரி டேஸ்ட்டும் அட்டகாசமாக இருக்குங்க.
ஒரு 2 நிமிஷம் நல்லா வறுத்ததுக்கப்புறமா லைட்டாக இந்த மாதிரி செவந்து வறுப்பட்டமான வர டைமில் இது கூட நம்ம அரைச்சி வச்சுருந்த பொரி தேங்காய் விழுதை சேர்த்துக்கலாங்க. வெறும் பொரி தேங்காய் விழுது மட்டும்தான் சேர்க்கணும், தண்ணி எதுவும் சேர்க்கக்கூடாது. கரண்டி வச்சே சேர்த்துக்கோங்க. ஏன்னா நம்ம தேங்காய் சேர்த்துருக்கறனால நம்ம கை வச்சு சேர்க்கும்போது சீக்கிரம் கெட்டு போயிடும். இப்போ நம்ம இந்த மாதிரி ஒரு கரண்டி வச்சு சேர்க்கும்போது 2-3 நாள் ஸ்டோர் பண்ணிக்கலாம், கெட்டு போகாது. நம்ம அரைச்சி வச்சுருந்த விழுது இது கூட சேர்த்துனதுக்கப்புறமா ஃப்ளேம் நல்லா லோவில் வச்சுட்டு ஒரு 5 நிமிஷம் நல்லா கை விடாமல் கலர்னா போதுங்க, சூப்பராக ரெடி ஆயிரும். உங்களுக்கு ரொம்ப அதிக நேரம் எடுக்காது. ஃப்ளேம் லோலியே வச்சுக்கோங்க. வச்சுட்டு கை விடாமல் ஒரு 5 நிமிஷம் மட்டும் கலரி வரலாம். கொஞ்சம் லைட்டாக திக்காகிற டைமில் இது கூட திரும்பி ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். அரை டேபிள் ஸ்பூன்லேருந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உங்கள் விருப்பத்துக்கு தகுந்த அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். இப்போ நான் இது கூட ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கிறேங்க. சேர்த்துட்டு ஃப்ளேம் நல்லா லோவில் வச்சுட்டு ஒரு 5 நிமிஷம் மட்டும் நல்லா கைவிடாமல் கலரி எடுத்துக்கலாம். அப்படி கிளறும் போதே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பேனில் ஒட்டாமல் திரண்டு வர ஆரம்பிச்சிரும். இப்போ ஒரு 5 நிமிஷத்துக்கிட்ட நல்லா கலரி எடுத்துகிட்டு இருக்கேங்க. இப்போ ஒரு 5 நிமிஷம் கழித்து காமிக்கிறேன் பாருங்கள். கரெக்டாக 5 நிமிஷம் கழித்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நல்லா பேனில் ஒட்டாமல் எல்லா சைட்லேருந்தும் திரண்டு வர ஆரம்பிச்சிரும். அவ்வளோதாங்க, சூப்பரான சுவையான இன்ஸ்டன்ட் Pori halwa ரெடி. இது கூட கடைசியாக உங்களுக்கு விருப்பப்பட்ட எந்த நட்ஸ் வேணால் நீங்கள் பொடி பொடியாக நறுக்கி சேர்த்துக்கலாம். நான் இப்போ நெய்யில் வறுத்த முந்திரி பருப்பு மட்டும் சேர்த்துக்கிறேன். சூப்பரான சுவையான இந்த Pori halwaவை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட் அட்டகாசமாக இருக்குங்க. சொன்னால் தான் தெரியும் நம்ம பொரியில் செஞ்சதுன்னே சொல்லி. தேங்காய் கோதுமை எல்லாம் சேர்த்துருக்கறனால அருமையாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இந்த halwa ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ஸுங்களை சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.